அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, தொழில் வசியம் செய்யக்கூடிய தாயத்து. இந்த தாயத்தை நம் இடுப்புகளில் அல்லது கழுத்தில் கட்டி கொண்டால் நம் தொழில் வளம் செல்வமும் நமக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் செல்லக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடைந்து கொண்டே இருக்கும். இந்த தாயத்தை நீங்கள் இடுப்பில் கட்டி கொண்டாலே உங்களுக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். மேலும் நீங்கள் செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்துமே வெற்றி அடையும். ஒருவரை நீங்கள் பார்க்க சென்றால் என்றால் அவருக்கு உங்கள் பேச்சை கேட்பார்கள். மேலும் அவருக்கு உங்களுடைய இடையே நல்ல பழக்க வழக்கங்கள் ஏற்படும். சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். மேலும் அனைத்து விதமான காரிய சித்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு பண வரவு மற்றும் பணம் வந்து தானாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த தாயத்தில் மூலிகை அஞ்சனம் மற்றும் மூலிகை மருந்தால் எந்திரத்தில் எழுதி உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். இந்த தாயத்தை நீங்கள் கட்டி கொண்டாலே உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சியம் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை ஏற்படும். செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஜெயமாகவே அமையும். மேலும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். மேலும் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். எவர் ஒருவர் உங்களிடத்தில் பேசினாரோ அவர் உங்களுக்கு கட்டளைக்கு அடிபணிந்து கீழ்ப்படிந்து நடப்பார். இந்த சகலவிதமான வசியம் பொருந்திய இந்த தாயத்தை வாசகர் பெருமாளுக்கு உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். இதனை வாங்கி பயனடைந்து உங்களுக்கு சகலவிதமான செல்வமும் செல்வாக்கும் குடும்பத்தில் ஒற்றுமையும் வறுமை நீங்க இந்த தாயத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக தொழில் செய்வோருக்கு இந்த தாயத்து மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த தாயத்தில் உள்ளே எந்திர பிரதிஷ்டை மற்றும் பிராண பிரதிஷ்டை முதலிய வசிய அஞ்சனங்கள் நாங்கள் செய்து கொண்டு உங்களுக்கு சிறப்பாக வாழ தொழில் வசியம் ஏற்பட உங்களுக்கு நாங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த மாதிரியான பூஜைகள் செய்து முற்றிலுமாக மந்திர உரு ஜபித்து ஆகாசன சக்தியை உள்ளே செலுத்தி நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறோம். வாசகர் பெருமக்கள் இந்த தாயத்தை வாங்கி பயனடைந்து வாழ்க்கையில் சல சகலவிதமான செல்வமும் செல்வாக்கும் பெற்று வாழ அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம.